வீடுகள் மற்றும் அலுவலகங்களை அழகுபடுத்துவதற்கான விவா தகடுகள் நவீன டிசைன்களில் கிடைப்பதாக விவா நிறுவன தலைமை விற்பனை பொது மேலாளர் தகவல். கோவையில் விவா ஏசிபி தயாரிப்பு நிறுவனத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுக்கான விருது வழங்கும் விழா வீடு மற்றும் அலுவலக கட்டிடங்களுக்கான அலுமினியம் பூசப்பட்ட தகடுகள் உற்பத்தி நிறுவனமான விவா மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஏசிபி எனும் அலுமினியம் பூச்சு தகடுகள் விற்பனையில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் தங்களது பேனல்களை விற்பனை விவா நிறுவனம் ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்நிலையில் கோவையில் விவா நிறுவனத்தின் பேனல் விற்பனையில் சிறந்து செயல்படும் டீலர்கள் மற்றும் விற்பனை பிரதிநிதிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் விழா நவம்பர் இந்தியா பகுதியில் தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளில் விவா நிறுவனத்தின் டீலர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு விருதுகள் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக விவா நிறுவனத்தின் தென் பிராந்திய விற்பனை பிரிவு துணை பொது மேலாளர் விவேகானந்தன் பேசுகையில், விவா நிறுவனம் தற்போது புதிய டிசைன்களை அறிமுகப்படுத்தியிருப்பதாக தெரிவித்த அவர், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஏற்றவாறு விவா நிறுவனம் தனது பேனல்களை தயாரித்து வருவதாக கூறினார். இந்தியாவில் பெரு நிறுவனங்கள் பொருட்களை இறக்குமதி செய்து ஒரு காலம் இருந்த நிலையில் தற்போது விவா நிறுவனம் தமது இந்திய நாட்டின் தயாரிப்புகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் விவா நிறுவனத்தின் புதிய தயாரிப்புகள் குறித்து விவேகானந்தன் டீலர்களிடையே எடுத்துக் கூறினார்.
சேஞ்ச் ஆகுதோ அதை நம்ம வந்து இரும்பு வந்து துரு பிடிச்சதுன்னா எப்படி இருக்குமோ அதை நான் எனக்கு நேச்சுரலாக எனக்கு வேணும் சார்ஜஸ் இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர்லி வந்து இது மாதிரியே தான் இருக்கும், கிரானைட் ஃபினிஷ் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. அகைன் உங்களோட வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி வரும் இது இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே.
இப்போ ஏதாவது ஐடியா இருக்கா? எஃப்க்கு அப்புறம் ஓ வருது, அதுக்கப்புறம் எங்க இருக்காரு சார்? இருக்கீங்களா சார்? ஆ வாங்க சார், வாங்க சார். ஸோ அவர் யார் அப்படின்னு சார் இல்லையா, டக்குனு போட்டு. ஸோ நம்பர் த்ரீ பிளேஸ் பிடிச்சிருக்கிறது.
வணக்கம் சார், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் இங்கே விவேகானந்தன் பேசுகிறேன், விவோ காம்போசிட் பேனல்லேருந்து. நாங்கள் இங்கே ஏஜிஎம் சேல்ஸாக இருக்கோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்காக நாங்கள் இன்றைக்கி கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் கம்பெனி என்ன ஏதுன்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எங்கள் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா விவோ காம்போசிட் பேனல் நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நாங்கள் இருக்கோம் இங்கே இந்த ஃபீல்டில். எங்களோட மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிபி தான், அலுமினியம் காம்போசிட் பேனல். நாங்கள் மேனுஃபேக்சரர் வந்து எங்களோட நாங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். ஏஷியாலேயே வந்து எங்களோட லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எங்களோடது. ப்ளஸ் எங்கள் ஏசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், ஒயிட் கலர், நம்ம பிளெயின் கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ எங்களோட ஓன் ஆர்என்டி பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி கலர்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணலாம். அது போக நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் தேவையோ அதுவும் பண்ணலாம் உங்களுக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் வந்து ஒரு பெரிய அலர்ட்டாக இருக்குது எல்லாருக்குமே, ஏசிபினால ஃபயர் ஏதாவது ஆகுமான்றது. ஸோ இதை நாங்கள் ஓவர் கம் பண்ணுறதுக்கு எஃப்ஆர்ஏசிபியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சேம் வே இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் காம்போசிட் பேனல் இருக்கும். இப்போ அலுமினியம் மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் ஜிங்க் காம்போசிட் பேனல் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் காப்பர் காம்போசிட் பேனல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அகைன் அட்வான்ஸாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் அலுமினியம் இப்போ two mm and three mm solid அலுமினியமும் பண்ணிட்டு இருக்கோம். Two mm and three mm solid aluminium இருக்கிறதுனால பில்டிங்கோட ஃப்ளாட்னஸ் நல்லா இருக்கும், ஃபயருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது உங்களுக்கு. எங்களோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கோட் பண்ணி தான் பண்ணுவாங்க. நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா காயில் கோட் பண்ணியே நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் சாலிட் அலுமினியம். சேம் வே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அனிகோம் இருக்கு அண்ட் காரிகேட்டட் ஷீட்ஸ் இருக்கு. So n number of colours, நீங்கள் கலர்ஸ் வந்து இமேஜினேஷனே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் கொடுத்தீங்கனாலும் எங்களால் பண்ணி தர முடியும். ஸோ அந்த அளவுக்கு எங்களோட ஆர்என்டி டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து எங்கள் கூட வந்து கோப்பப் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல்ஸ் சப்போர்ட் பண்ணி எந்தெந்த எவ்வளோ ஃபேப்ரிகேட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு ஆனர். நான் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு thanks giving டே. எங்களுக்கு என்னெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்களோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு நன்றி கடனாக இன்னையோட நாள் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக எங்களோட என்டையர் இன்னைக்கு கோயம்புத்தூர் ரீஜன்லேருந்து எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு பிளானே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நாங்கள் ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்கு, அவங்களுக்கு வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்காக இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். Thank you so much sir, thank you so much. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து ஒரு ஷர்ட்டை வந்து ஒரு எவ்வளோ இம்பார்ட்டனோ, ஒரு ஆள் பாதி ஆடை பாதின்ற அளவுக்குலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர்லி வந்து ஏசிபியோ பில்டிங் மெட்டீரியல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏசிபி இருக்குது, அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ ஏசிபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஸ்டாண்டர்ட் கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கிறோம். இப்போ சார் கேட்ட மாதிரி இப்போ வந்து எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும் அப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோடது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து five colours coating coil coating plans இருக்குது. ஸோ நீங்கள் டைம் பி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்லி உங்களுக்கு ஒரு டென் டேஸ்க்குள்ளே நம்ம சப்ளையே பண்ண முடியும், மெட்டீரியலே சப்ளை பண்ண முடியும். ஸோ டிலே ஆகாது. நீங்கள் என்ன கஸ்டமைசேஷன் போச்சிங்கன்னா இன்னும் ஒரு த்ரீ டேஸ் ஆகும் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன கலர் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ் சைஸில் நம்ம கொடுத்துடலாம் சார். அது உங்களுக்கு முன்னாடிலாம் thank you sir. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிளைவுட்ஸ் இதெல்லாம் தான் சார் போவாங்க. பிளைவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரையான் அரைக்கிறது, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இப்போ மாடுலர் கிச்சன்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மெயின் மேஜர் செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிபி போகுது. ஏசிபி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த லைஃப் நல்லா இருக்கும். உங்களுக்கு கரையான் இந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு நீங்கள் ஆஃப்டர் த்ரீ ஆஃப்டர் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நீங்கள் இன்கேஸ் ரீப்ளேஸ் பண்ணி வேற எதுக்கு வரணும்னா கூட நீங்கள் என்டையர் திங்ஸ் எதுவுமே மாற்ற வேண்டாம். உங்களுக்கு அதே ஏசி அலுமினியம்ஸ் இருக்கும், மேலே இருக்கிற ஏசிபி கலர்ஸ் மட்டும் நீங்கள் மாற்றலாம். அந்த டைம்குள்ள இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மாற்றிக்கலாம். காஸ்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு லைட் வெயிட் மெட்டீரியல் உங்களுக்கு ப்ளஸ் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இது ஒரு இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ராப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாய்லெட் கியூபிகல்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு சப்ஸ்டியூஷன் மெட்டீரியல் இது உங்களுக்கு.